Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய சுவாமிநாதன் சார் வந்து இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காரு. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த போஸ்ட் தான். அவர் வந்து ஆஸ் ஆஃப் நோ ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காருங்க. எஸ், அவர் வந்து ஜிம்மில் ஒர்க் அவுட் வந்து டிஷர்ட் ட்ராக் போட்டுட்டு ஆஹ், அவர் எப்பயுமே வந்து ஹெட்செட் காதில் வந்து போட்டுக்கிறாரு. ப்ளே மியூசிக் அவர் சாங்ஸ் எதனா ஒன்று ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. பண்ணிகிட்டே இருக்கும்போது அது வந்து மிரர் ஆப்போசிட் மிரரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி ஃபோனில் வந்து ஒரு கிளிப்ஸ் எடுத்துறாரு. ஆக்சுவலாக அவர் ஃபேஸ் தெரியல, பட் அவருடைய ஆர்ம்ஸ் தெரியுது. ஸோ ரைட் ஹேண்ட் ஆர்ம்ஸ் மட்டும் தான் லுக்கிங் தெரியுது. மேபி இந்த ஜிம் போயிட்டாலே ஒரு சம் கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மிரர் வச்சு க்ளோஸ்அப்பில் தான் எடுக்கிறாரு. ஸோ அவரோட மூஞ்சி முகம் முக்கியம் இல்லை, ஸோ பாடி தான் முக்கியன்ற மாதிரி அவர் பாடியை தான் மெயின் ஃபோக்கஸிங் பண்ணி ஆடியன்ஸ்க்கு வந்து கொடுப்பாரு. இந்த ஒரு போஸ்ட் தான் கொடுத்துருக்காரு. இன்னும் ரெண்டு மூணு போஸ்ட் கொடுத்திருந்தா இன்னும் பார்க்க நமக்கு இன்னும் எந்துவாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும் இளைஞருக்கு. Because அவருடைய க்ரோத் ஆஃப் பாடியை பார்க்கும்போது அவங்களுடைய ஃபேன்ஸும் இருக்கும்போது நம்மளும் ஜிம் போகணுன்ற ஒரு ஆக்டிவிட்டியில் அவங்களும் இறங்குவாங்க. எஸ், இது ஹண்ட்ரட் பர்சன்ட் மோட்டிவேஷன் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மகாநதி சீரியல் ஆஸ் ஆஃப் நோ பார்த்தீங்கன்னா ப்ரோமோ டென் ஓ கிளாக் வந்தது. நம்மளும் நம்மளுடைய மெட்ரோ சேனலில் வந்து Metro Story சேனலில் வந்து நம்மளுடைய ப்ரோமோ ஆக்டிவிட்டீஸும் கொடுத்துருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஆஸ் ஆஃப் நோ பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் நம்பர் டூவில் வந்து போயிட்டு இருக்குதுங்க. எஸ், ட்ரெண்டிங் நம்பர் ஒன்னே வந்திருக்கும். பட் நம்மளுடைய ஆக்டர் விஜய் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஹாப்பி பர்த்டே. அது இல்லாமல் அவருடைய மூவி ஸோ மக்கள் ஜனநாயகம்ன்ற ஒரு டைட்டிலும் அந்த டீசர் வந்து வெளியிட்டனால அது வந்து ட்ரெண்டிங் நம்பர் ஒனில் இருக்குது. இப்போ ஆஸ் ஆஃப் நோ நம்மளுடைய மகாநதி சீரியல் ப்ரோமோ தாங்க ட்ரெண்டிங் டூவில் வந்து இருக்குது. எஸ், இந்த அப்டேட்டை மட்டும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நம்மளுடைய இந்த போல் அப்டேட்டில் தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வீடியோ சீரியல் எல்லாமே உங்களுக்கு ரிவ்யூஸாக கொடுக்குறேன். நம்ம சேனல் மெட்ரோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.